வணக்கம் அன்பு நண்பர்களே, இது உங்கள் அபிமான நிமிர்ந்து நில் யூடியூப் தளம். நம்ம யூடியூப் தளத்துல பொறுத்த வரைக்கும் திராவிடம், தேசியம், தமிழ் தேசியம்னு எந்த எல்லை கோட்டிலையும் இல்லாம நடுநிலைமையா நம்ம செய்திகளை சொல்லிட்டு இருக்கோம். அரசியல் களத்துல யார் யாருக்கு இந்த ஒவ்வொரு தொகுதிகள்லையும் வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத தொடர்ந்து நம்ம சர்வே முடிவுகளையும் வெளியிட்டு இருக்கோம். அந்த பட்டியல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி தூத்துக்குடி. தூத்துக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக மூத்த பொறுப்புல இருக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரி அப்படிங்கக்கூடிய அடைமொழியோட இருக்கக்கூடியவங்க. இப்படியான ஒரு காலகட்டத்துல கனிமொழிக்கு இங்க வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பேச போறோம். ஏன்னா மீண்டும் அவருக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகத்துல இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அங்க இப்ப சட்டமன்ற உறுப்பினர்கள் பலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியில அஇஅதிமுக சார்பில் போட்டியிட்ட கடம்பூர் ராஜு, அதாவது முன்னாள் செய்தித்துறை அமைச்சர், அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அந்த ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி மட்டும்தான் எதிர்க்கட்சி கையில இருக்கு. சோ மீதம் இருக்கக்கூடிய 5 சட்டமன்ற தொகுதிகள்லயும் அங்க இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கூட்டணி வசம் தான் இருக்கு. இந்த நேரத்துல அங்க எந்த விதமான மக்கள் பிரதிநிதித்துவமும் இல்லாத பாஜகவும் அந்த தொகுதியில களத்துல இருக்காங்க. இது யாருக்கு சாதகமா இருக்க போது, யாருக்கு பாதகமா இருக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பத்தி தான் ஒரு டீடைலிங் ரிப்போர்ட்டா நம்ம இதுல பேச போறோம். முதல்ல பாஜகவினுடைய விஷயத்துக்குள்ள வந்துருவோம். பாஜகவை பொறுத்தவரை இந்த தொகுதியில கடந்த முறை தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட்ட போதே ஒரு பெரிய வாக்கு வித்தியாசத்துல இவ்வளவுக்கு அப்ப பாஜகவோட அதிமுகவும் கூட்டணியில இருந்துச்சு. அப்பவே ஒரு 3 லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்துல கனிமொழி ஜெயிச்சிருந்தாங்க. அப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கனிமொழி எதிர்த்து போட்டியிட்ட ஒரே காரணத்துக்காக தான் அவருக்கு தொடர்ந்து பாஜக பெரிய பெரிய அங்கீகாரம்லாம் தந்துச்சு. தெலுங்கானாவினுடைய ஆளுநர் பதவி, அது மட்டும் இல்லாம தமிழகத்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநர் பதவின்னு ஏராளமான பெரிய பதவிகள்லாம் அவருக்கு தேடி வந்ததுக்கு காரணமே அந்த நேரத்தில் அவர் கனிமொழியை துணிச்சலாக எதிர்த்து போட்டியிட்டதான். அதுல என்ன துணிச்சல் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த நேரத்துல ஸ்டெர்லைட் பிரச்சனையில அந்த தூத்துக்குடி மாவட்டத்துல 13 பேர் சுட்டப்பட்டிருந்தனர் அந்த போராட்ட களத்துல இருந்தவங்க. அதனால் பாஜகவுக்கு கடுமையான எதிர்ப்பு அலை வீசிய நேரம் அந்த எதிர்ப்பு அலையெல்லாம் தாண்டி தமிழிசை சவுந்தரராஜன் களம் கண்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரே காரணத்தினாலதான் அவருக்கு தொடர்ந்து ஆளுநர் தகுதி வரைக்கும் உயர்த்துறாங்க. இந்த முறையும் அவர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். தமிழிசை சவுந்தரராஜன் மறுபடியும் ஒருவேளை தூத்துக்குடிக்கே வரப்போறாரா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில அவர் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாங்க. சோ பாஜகவை பொறுத்தவரை இங்கு ஸ்டெர்லைட் விவகாரம் அப்ப எப்படி கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சோ அதே போன்று அண்மையில வெளியான ஒரு தேர்தல் பத்திரம் தொடர்பான ஒரு வழக்கு, தேர்தல் பத்திரம் தொடர்பான ஒரு சர்ச்சை, வழக்கு என்று சொல்வதை விட சர்ச்சை. அந்த சர்ச்சையில ஸ்டெர்லைட் நிறுவனத்திடமிருந்தும் 400 கோடி ரூபாய் பாஜக நிதி ஆதாயம் பெற்றிருப்பதாக, கார்ப்பரேட் நிதியை பெற்றிருப்பதாக வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல்னு கடுமையான புகைச்சல் இருக்கக்கூடியது ஒரு பக்கம். கனிமொழியை எதிர்த்து போட்டியிடுறதுக்கு பாஜகவினர் யாரும் தயாராக இல்லாதது மறுபக்கம். இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளியில தான் பாஜக கூட்டணியில இந்த தொகுதியை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு இங்க வலுவான வாக்கு வங்கி இருக்காங்க, ஏன் தூத்துக்குடி தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டா, பாஜகவோ பாஜக கூட்டணி கூடிய மற்ற கட்சிகளோ தூத்துக்குடியில கனிமொழி எதிர்த்து போட்டியிடுறதுக்கு அச்சப்பட்டாங்க அல்லது தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படிங்கிறதுனாலதான் அவங்க யாருமே கேட்கல. இந்த நேரத்துல தான் இந்த தொகுதியை தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு வலுவான வாக்கு வங்கி இருக்கானா, ஆரம்ப காலகட்டத்துல இந்த பகுதியில் இருந்த நாடார் சமூக வாக்கள், இப்பவும் அந்த தொகுதிக்குள்ள நாடார் சமூக வாக்கள் தான் பெரும்பான்மையா இருக்காங்க. அந்த நாடார் சமூகத்தை சேர்ந்த பலரும் ஒரு காலத்துல காமராஜர் காலத்துல இருந்து காங்கிரஸ் மீது அளவு கடந்த பற்று கொண்டவர்களா இருந்தாங்க. காங்கிரஸ்ல இருந்து பிரிந்து வந்து தொடங்கப்பட்ட தமிழ் மாநில காங்கிரசுக்கும் அதே மாதிரி ஒரு நாடார் பாசம் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. சோ அது வந்து மூப்பனார் தொடங்கின கட்சியாக இருந்தாலும் கூட காமராஜர் வழியில அவர் பயணித்தவர் அப்படிங்கக்கூடிய முறையில தூத்துக்குடியில தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு ஒரு அடித்தளம் இருக்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில பாஜக முகாம் தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு ஒதுக்கி இருக்கு. ஆனா தமாக முகாமோ கனிமொழி எடுத்து நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு ரொம்ப அடக்கியே வாசிக்கிறாங்க. வேட்பாளர் பட்டியல் நான் பேசிட்டு இருக்க இந்த தேதி வரைக்கும் அறிவிக்கப்படல. இந்த வீடியோ நம்ம வெளியாகக்கூடிய நேரம் வரைக்கும் அறிவிக்கப்படல. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சிவசாமி வேலுமணி அப்படிங்கிறவரு போட்டிடுறாரு. யார் இந்த சிவசாமி வேலுமணி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2009ல இருந்து 2014 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பியா இருந்தாரு ஜெயதுரை. அந்த ஜெயதுரையினுடைய சொந்த தம்பி தான் இவர். திமுக எம்பியினுடைய தம்பி தான் இப்ப அதிமுக சார்பில் வேட்பாளராயிருக்காரு சிவசாமி வேலுமணி. சிவசாமி வேலுமணியினுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இந்த இடத்துல ரொம்ப அவசியமானது. சிவசாமி வேலுமணியை பொறுத்த வரைக்கும் அவர் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சரும் இன்னைக்கு அங்க தெற்கு மாவட்டத்தினுடைய தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளராகவும் இருக்கக்கூடிய சண்முகநாதன், அந்த சண்முகநாதனுடைய சொந்த அக்கா பையன். சரி, இவர் இந்த மாவட்டத்துலதான் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரானா, இவருக்கு சொந்த ஊரு அந்த சிவசாமி வேலுமணிக்கு சொந்த ஊர் பாத்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமம் தான். இருந்தாலும் அவர் தூத்துக்குடி மாவட்டத்துல பெரிய அறிமுகமோ பரிச்சயமோ அவருக்கு இல்ல. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அரசியல் களத்துல அவர் தெரிந்த முகமும் கிடையாது. அவரு தன்னுடைய தொழில் ரீதியா அவர் வந்து ஒரு மருத்துவர். மருத்துவர் அப்படின்னு சொல்றதை விட ஒரு பாரம்பரிய வைத்தியர். அந்த பாரம்பரிய வைத்தியர் எங்க அலுவலகம் போட்டிருக்காருன்னா சென்னையில வடபழனியில அவர் வந்து ஒரு புத்தூர் எலும்பு முறிவு கட்டு மருத்துவமனை போட்டிருக்காரு. அவருடைய மனைவியும் சித்த மருத்துவரா இருக்காங்க. இவரு சென்னையில இருக்கக்கூடிய டி நகர் பகுதியில பகுதி செயலாளரா அதிமுகவுக்கு இருக்காரு. அதிமுகவை பொறுத்தவரை கனிமொழியை எதிர்த்து போட்டியிடுறதுக்கு இந்த தொகுதிக்குள்ள யாருமே அதிமுகவினர் ஆர்வம் காட்டாததுனாலதான் வேற வெளியூர்ல இருந்து வேட்பாளர் கூட்டிட்டு வர்ற மாதிரி இங்க சொந்த மாவட்டமா இருந்தாலும் மாவட்டத்துக்குள்ள அதிமுக வட்டாரத்திலேயோ தொகுதிக்குள்ளேயோ பெரிய பரிச்சயம் இல்லாத சிவசாமி வேலுமணிய சென்னையிலிருந்து அழைத்துட்டு வந்து களமிறக்கியிருக்காங்க. சோ சிவசாமி வேலுமணிக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு காலகட்டத்துல அதிமுக எல்லா தொகுதிகளையும் ரொம்ப வலுவா இருந்த ஒரு காலம் இருந்துச்சு. அனைத்து தொகுதிகளையும் அவங்க ரொம்ப ரொம்ப வலுவான ஒரு இயக்கமாக நிறைய வெற்றிகளை பெற்றவர்கள். ஒரு டைம்ல அதே மாவட்டத்துல இருந்து 2 அமைச்சர்கள் கூட ஒரே நேரத்துல இருந்தாங்க. அப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அதிமுகவுக்கு பேக் போனா இருந்த ஒரு பகுதி தான் தூத்துக்குடி. ஆனா இன்றைக்கு அந்த நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா, 2019 பாராளுமன்ற தேர்தல்ல அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு இந்த தொகுதியை அசால்ட்டா தூக்கி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம 2021 சட்டமன்ற தேர்தல்ல தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியவே யாருக்கு கொடுத்திருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரசுக்கு கொடுத்திருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக இங்க அதிமுக பின்னடைவு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில தான் வெளியூர்ல இருக்கக்கூடிய, அதாவது இந்த மாவட்டத்தை பூர்வீகமா கொண்டவராக இருந்தாலும், இந்த பாராளுமன்ற தொகுதியை பூர்வீகமா கொண்டவராக இருந்தாலும் இப்ப வெளியூர்ல இருக்கக்கூடிய சிவசாமி வேலுமணிக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. சோ இவரால வந்து ஒரு கனிமொழியை எதிர்க்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆற்றலா வெளிப்பட முடியாது அப்படிங்கிறதையும் அந்த தொகுதிக்குள்ள நம்ம சர்வே பண்ணப்ப தெரிய வந்துச்சு. சரி, கனிமொழி ஏன் வெற்றி பெறுவாங்கன்னு பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் கனிமொழி அங்க முதல் முறையாக வேட்பாளராக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் களமிறக்கப்பட்ட போது இரண்டு விஷயங்களை கையில் எடுத்தாங்க. ஒன்று, கனிமொழியினுடைய அம்மா நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். சோ அந்த தூத்துக்குடியில வந்து நாடார் சமூக வாக்கள் அதிகமா இருக்கு, அதனால ஒருவேளை ஜாதிய பின்புலமும் கை கொடுக்கும். இன்னொரு பக்கம் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மகள் அப்படிங்கக்கூடியது ஒரு பக்கம், அதையும் தாண்டி ஸ்டாலினுடைய சகோதரிங்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும் ஜாதிய பின்புலமும் கை கொடுக்கும் நம்பிதான் களத்துல இறக்குனாங்க. இவரை ஜாதி ரீதியா வீழ்த்தணும் அப்படிங்கறதுக்காக தான் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அதே சமூகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அங்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட கனிமொழியினுடைய அம்மா நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத மையப்படுத்தி அவங்க கூட கனிமொழி வந்து அந்த நேரத்துல தன்னோட பேஸ்புக் பக்கத்துல பனையேறக்கூடிய புகைப்படத்தை கூட அவங்க வந்து ப்ரொஃபைல் பிக்சரா வச்சிருந்த காட்சிகள்லாம் நம்ம கடந்து வந்திருந்தோம். ஆனா இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னா, ஜாதி கடந்து எல்லாருக்கிட்டையும் நெருங்கியிருக்காங்க கனிமொழி. அது நம்ம சர்வேலையும் தெரிய வந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி இன்னொரு மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, கனிமொழி ஒரு சென்னையில கவிஞரா இருக்கக்கூடியவர், திமுகவினுடைய மிக முக்கிய புள்ளிகள்ல ஒருவரா இருக்கக்கூடியவங்க. சோ அவங்க சென்னையில தான் இருப்பாங்க, இங்க தொகுதிக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்னு இருந்த ஒரு பார்வை இருந்தது. அந்த பார்வையை அவங்க வெற்றி பெற்ற பின்பு உடைச்சிருந்தாங்க. மாதத்தில் ஒரு 15 நாட்களுக்கு குறையாம தூத்துக்குடியில முகாமிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட அவங்களுக்கு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல கடுமையான மழை பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அது ஒரு இயற்கை சீற்றம். அந்த இயற்கை சீற்றத்துல கனிமொழி பின்னோக்கி போவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த மழையை கூட தனக்கு சாதகமா மாத்திக்கிட்டு பக்கத்து மாவட்ட அமைச்சர்கள் எல்லாம் அந்த தொகுதிக்குள்ள வர வச்சதா இருக்கட்டும், கனிமொழி அந்த நேரத்துல ஆற்றிய களப்பணிகளாகட்டும், இது எல்லாம் அவருக்கு ஒரு பெரிய பிளஸ் அமையுது. கனிமொழியின் பிளஸ் ஆக அமையக்கூடிய இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமா பாத்தீங்கன்னா, அவர் தொகுதிக்குள்ள ஒரு இருப்பாக இருக்க முடிகிறது அப்படிங்கக்கூடியது ஒன்று. ரெண்டாவது, தூத்துக்குடி மாவட்ட திமுக பொறுத்தவரை பல கோஷ்டிகள் இருக்காங்க. சிம்பிளா சொல்ல போனா அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமையில ஒரு டீம் இருக்காங்க, கீதா ஜீவன் அமைச்சர் தலைமையில ஒரு டீம் இருக்காங்க, கீதா ஜீவனுடைய உடன்பிறந்த சகோதரர் ஜெகன் தலைமையில ஒரு டீம் இருக்காங்க, மதிமுகவுல இருந்து திமுக வந்து இன்றைக்கு திமுகவின் முகமாக மாறி இருக்கக்கூடிய ஜோயல் தலைமையில ஒரு டீம் இருக்காங்க. இப்படி 4 குழுக்கள் இருந்தா கூட கனிமொழி அப்படின்னு பேசிட்டாங்கன்னா இந்த 4 குழுவினரும் பின்னாடி ஓடி வந்து நின்னுக்குவாங்க, ரொம்ப அடக்கம் காட்டுவாங்க, பவ்யம் காட்டுவாங்க. 4 பேர் சேர்ந்து ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறது கனிமொழி விஷயத்துல மட்டும்தான் சாத்தியமா இருக்கு. சோ இந்த 4 பேருமே என்ன பண்றாங்கன்னா கனிமொழி கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டி போட்டு வேலை செய்யறாங்க. என் பூத்துல நான் கூட ஓட்டு வாங்கி காட்டுவேன், என் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில கூட ஓட்டு வாங்கி காட்டுவேன்னு போட்டி போட்டு கடுமையான வேலை செய்கிற காட்சியும் பார்க்க முடியுது. கடந்த முறை 3.5 லட்சத்துக்கும் அதிகமாக, 3 லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயித்த கனிமொழி இந்த முறை பாஜக எதிர்த்து நிக்கல, தமிழ் மாநில காங்கிரஸ் தான் எதிர்த்து நிக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிமுக முகாம்ல அறிமுகம் இல்லாத வேட்பாளர் சிவசாமி வேலுமணிக்கு அந்த உள்ளூர்ல பெரிய பரிச்சயம் இல்ல, அவர் சென்னையில மருத்துவரா இருக்காரு. இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது இந்த முறை கனிமொழியினுடைய வெற்றி என்பது தூத்துக்குடியில வெற்றி முழக்கத்தினுடைய முதல் முழக்கமா கேட்கும் அப்படிங்கிறதா நம்ம உள்வாங்கிக்க முடியுது. வாக்கு வித்தியாசம் மட்டும்தான் இப்ப நம்ம பார்க்கணும் அப்படின்னு கனிமொழியே இப்ப கூட்டங்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்முடைய சேனல்ல நடத்துற நம்ம கருத்து கணிப்புப்படி சற்றேறக்குறைய 4 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல இந்த தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி கோட்டை தொடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மீண்டும் அடுத்த ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.